Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ம். கரூர்ல நடந்திருக்கக்கூடிய கொடும் துயரம், மரணங்கள் வந்து இயல்பாக நடந்ததில்லை. இது ஜனநாயகன் பட ஷூட்டிங்குக்காக இப்படிப்பட்ட மக்களை வந்து திரட்டினதுல ஏற்பட்ட நெருக்கடியில தான் மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் மிக முக்கியமான சம்பவங்களை எல்லாம் நக்கீரன் கள ஆய்வின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
ம்.
உதாரணமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது நக்கீரன் தான். நக்கீரன் பேசவில்லை என்று சொன்னால் அந்த செய்தி வெளியில் தெரிந்திருக்காது.
ம் நிச்சயமா. ம்.
அதே போன்று கொடநாடு கொலையை முதல் முதலில் அம்பலப்படுத்தியதும் நக்கீரன் தான்.
ம்.
இன்னொரு மிக முக்கியமான செய்தி, நீண்ட நாட்களுக்கு முன்பு அந்த டிஜிட்டல் மீடியா என்பதெல்லாம் வருவதற்கு முன்பாகவே அப்போதெல்லாம் அந்த பிலிம், கொட்டாக் பிலிம், கொனிகா பிலிம் போட்டுதான் படங்கள் எடுப்பாங்க.
ம். ம்.
அந்த நாட்கள் எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அந்த நாட்களிலேயே நக்கீரனுடைய அச்சு ஊடகத்தில் இந்த இருக்கு பாருங்கக்கா, இந்த பங்களாவை தான் நம்ம வாங்க போறோம் அப்படின்னு ஒரு தலைப்பிட்டு சசிகலா ஒரு பங்களாவை காட்டுவதை போல ஜெயலலிதா அம்மையார் அந்த இடத்தை நோக்கி தன்னுடைய பார்வையை திருப்புவதை போன்ற ஒரு படத்தை வெளியிட்டார்கள்.
ஆ.
அது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது.
ம். ம். ம்.
அதன் பின்னால் நடந்ததுதான் தமிழ்நாட்டு அரசியலில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய செய்தி. உண்மையிலேயே அந்த பங்களா ஜெயலலிதாவால் வாங்கப்பட்டது.
ம். ஓ!
அப்போ எல்லோரும் அறிவதற்கு முன்பாகவே நக்கீரன் அதை அறிந்து வைத்து நாட்டு மக்களுக்கு தன்னுடைய பங்களிப்பை இதன் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிடவே முடியாது.
ம். ம்.
மாட்டுக்கறி சாப்பிடும் மாமி என்கிற தலைப்பை வைத்து அம்மையார் ஜெயலலிதா எப்படி அசைவ விரும்பியாக இருந்தார் என்பதையும் வெளிச்சம் போட்டு காட்டியது நக்கீரன் ஊடகம் தான்.
ம்.
அதற்கு முன்பு அங்கொன்றும் இங்கொன்றுமாய்தான் செய்திகள் கிடைத்தன.
ம்.
இப்படி நக்கீரன் வெளி உலகுக்கு கொண்டு வந்திருக்கிற செய்திகள் எவையுமே உண்மைக்கு மாறான செய்திகள் அல்ல. அதன் அடிப்படையில் இப்போது இந்த செய்தி வந்திருக்கிறது.
ம்.
இதுல என்னுடைய அனுபவம் என்னவென்று சொன்னால், நான் இந்த சம்பவம் நடந்த இரண்டு மூன்று மணி நேரத்தில் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரத்தில் அங்கே இருந்த ஒரு பெண்மணி சொன்ன செய்தி, எங்களுக்கு மயக்கமும் தலை சுற்றலும் ஏற்பட்டு விட்டது.
ஓ! ம். ம்.
நாங்கள் கூட்டத்திலிருந்து வெளியேறுவதற்கு முயற்சிக்கிற போது, இல்லை இல்லை இதோ வந்து விட்டார், பக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறார், கொஞ்சம் காத்திருங்கள் என்று சொல்லி எங்களை கூட்டத்திலிருந்து வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள்.
ம். ம். ம்.
அதற்காகவே ஒரு மனித சங்கிலி போன்று கையை வைத்துக் கொண்டு மூடி அந்த கூட்டத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்திருந்தார்கள் என்று சொன்னார்.
ம். ம்.
அதைத்தான் இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லி இருக்கிறார்.
ம்.
எனவே இந்த செய்தியை இலகுவாக மறுதளித்து விடவும் முடியாது. அவர் சொல்லி இருக்கக்கூடிய சம்பவங்கள் கடந்த கால அரசியல் வரலாற்றில் நடந்திருக்கின்றன.
ம்.
ஆனால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக இல்லை.
மாறாக விஜயகாந்த் போன்றவர்கள் தங்களுடைய ரசிகர் மன்றத்தினுடைய கொடியை வாஞ்சிநாதன், வல்லரசு போன்ற படங்களில் எல்லாம் அறிமுகப்படுத்துகிற போது தன்னெழுச்சியாக மக்கள் ஆர்ப்பரிக்கிற கூட்டங்கள் எல்லாம் அவர் உண்மையிலேயே கலந்து கொண்ட கூட்டங்கள் தான்.
ம்.
அப்படி பல படப்பிடிப்புகளில் செய்திருக்கிறார்கள்.
ம். ம்.
அதுபோல ஜனநாயகன் படத்துக்கு ஒரு படப்பிடிப்பை இந்த நிகழ்விலே நடத்தி பெரும் கூட்டத்தை காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்களா என்று கேட்டால், இவையெல்லாம் கண்டறிய வேண்டியது அஸ்ரா கார்க் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற குழு.
ம்.
பத்திரிகையாளர்கள் தங்களுடைய துப்பறிகிற பண்பை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அது உண்மையா பொய்யா என்பதை நிரூபிக்க வேண்டியது காவல்துறையினுடைய பொறுப்பு.
ம்.
ஆனால் இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கிறது.
ம்.
ஒரு பிரதான ஊடகத்தினுடைய பத்திரிகை துறையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் என்கிற இடத்தில் இருக்கக்கூடிய நக்கீரனுடைய ஆசிரியர் இந்த பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
தார்மீக அடிப்படையில் பதில் சொல்ல வேண்டியது விஜயினுடைய கடமை அல்லவா?
ம்.
அல்லது விஜயினுடைய தரப்பிலிருந்து ஒருவர் பேச வேண்டும் அல்லவா?
தவெக. ஆமா.
விஜயினுடைய கடமை அல்லது விஜயினுடைய தரப்பிலிருந்து ஒருவர் பேச வேண்டும். ஆனால் விஜயும் பேசவில்லை.
ம்.
விஜய் தரப்பிலிருந்து இதற்கு மறுப்பு சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் கூட ஒருவருக்கு வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் எத்தகைய அரசியலை மேற்கொள்கிறார்கள், அவர்களினுடைய அரசியல் பண்பு எத்தகையதாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, ரொம்ப முனைப்பாக வீடியோ கான்பரன்சிங்கில் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கிறார் விஜய்.
ம்.
இன்றைக்கு கூட ஓய்வு பெற்ற அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் ஒருவராக இருப்பவர் முப்பத்தி ஓரு குடும்பங்களை வீடியோ கான்பரன்சிங் மூலமாக பேசியிருக்கிறார் விஜய் என்று சொல்கிறார்.
ம். ம். ம்.
இந்த முப்பத்தி ஓரு குடும்பங்களின் இழப்பிலும் பங்கெடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு விஜய்க்கு இருக்கிறது.
ம்.
ஆனால் விஜய் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், வெறும் வீடியோ கான்பரன்சிங் மூலமாகவே அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்வது ஒன்றே போதுமானது என்று கருதுகிறார். இதுல இன்னொரு முக்கியமான செய்தியும் இருக்கிறது. இருபது லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அறிவித்தார் விஜய். இந்த சம்பவம் நடந்து பத்து நாட்கள் ஆகிவிட்டது.
ம்.
பத்து நாட்களில் ஒருவருக்கு கூட அந்த இருபது லட்சம் ரூபாய் போய் சேரவில்லை. முதல் கட்டமாக கூட ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் இதுவரை கொடுக்கவில்லை. உண்மையிலேயே அந்த பணத்தை கொடுக்க வேண்டும் என்று விஜய் கருதுகிறாரா, அல்லது வெறும் அறிவிப்போடு அதை நிறுத்திவிட வேண்டும் என்று விஜய் கருதுகிறாரா? இதற்கும் விஜய் தான் பதில் சொல்லியாக வேண்டும். விஜயினுடைய மௌனம் இருக்கிறது அல்லவா, அந்த மௌனம் இந்த சம்பவத்தை இன்னும் மேலும் மேலும் வேகப்படுத்துவதாகவே தான் அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம். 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 இதுல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து பேசுறவங்க என்ன பேசுறாங்கன்னா, விஜய் என்ன பண்ணுவாரு, அவருக்கு அவரா இது பண்ணாரு, கூட்டம் வந்து வந்து சேர்ந்தது, அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்தினுடையது, அரசாங்கம் இதை செய்யல, விஜய் பாவம், அவர் கஷ்டத்துல இருக்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையில பேசிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறார்?
இல்ல, இதுல நான் ஒரு செய்தியை ரொம்ப நுட்பமாக உள்வாங்கிக்கிறேன். அந்த குடும்பத்தினுடைய வலியும் வேதனையும் பெரியது.
ம்.
ஆனால் இந்த நேரத்தில் இழந்த உயிர்களை மீட்டு கொண்டு வர முடியாது.
ம்.
விஜய் இருபது லட்சம் ரூபாயை அறிவித்திருக்கிறார். நான் குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை.
ம்.
பொருளாதாரத்தினுடைய பிடி இருக்கிறது இல்ல, இறுக பிடித்திருக்கக்கூடிய அந்த பொருளாதார மந்த நிலையினுடைய பிடி, அது இப்படியெல்லாம் ஒரு சூழலுக்கு மக்களை கொண்டு செலுத்தும்.
ம். ம். ம்.
ஏன்னா வாக்காளர்கள் பணம் பெற்றுக் கொண்டுதானே வாக்களிக்கிற மனநிலைக்கு வந்து விட்டார்கள்.
ம். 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 ம்.
ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதே பணம் கொடுத்தால்தான் நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற மக்களிடத்தில் ஒரு இழப்பீடு தொகை, அதிலும் பெரிய தொகையை அறிவித்திருக்கிறார் விஜய்.
ம்.
நான் அதனால் தான் சொன்னேன், இன்னமும் ஏன் அந்த தொகை வந்து சேரவில்லை?
ம்.
விஜய்க்கு இதற்குள் ஒரு கணக்கு இருக்கிறது.
ம்.
அந்த தொகையை கொடுத்து விட்டால் இந்த மக்களினுடைய மனநிலை மாறும், இந்த மக்கள் உண்மையை பேசுவார்கள்.
ம். ஓ! ம். ம்.
எனவே அந்த தொகையை கொடுக்காமல் நிறுத்தி வைத்து தள்ளி போடுவதன் மூலமாக இந்த மக்களினுடைய மனநிலையை மாற்றாமல் வைத்திருக்கலாம். ஏன்னா மக்கள் இயல்பாகவே கமர்ஷியலுக்கு பழகி இருக்காங்க. நான் குறைத்து மதிப்பிடல, மக்களினுடைய மனநிலையை சொல்கிறேன்.
ம். ம்.
எங்க நம்ம என்ன நடந்ததுன்னு பேசிட்டோம்னா இருபது லட்சம் ரூபாய் கொடுக்காம போயிட்டாங்கன்னா, அப்ப அந்த இருபது லட்சம் ரூபாய் வருகிற வரைக்கும் நம்ம அப்படியே ஒரு அமைதியோடு கடந்துருவோமே, விஜய் கடக்கிறது மாதிரி, விஜய் மேல குறை இல்லைன்னே சொல்லிட்டு போயிடுவோமே அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். புரியுது. ம்.
இதை உள்வாங்கி கொண்டுதான் விஜயும் இதுவரை அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணாமலே இருக்கார்.
ம்.
எனவேதான் மக்கள் ஒருபோதும் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தாமலேயே இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அடர்த்தியான கோபமும் ஒரு பெரும் சினமும் அவர்களிடத்திலே ஒளிந்திருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது.
ம்.
அது அன்றைக்கு மருத்துவமனைக்கு வந்த எல்லோரும் பார்த்தார்கள்.
ம். ம்.
போக வேண்டாம் என்று சொன்னோம், எதற்காக நீ சென்றாய் என்று கேட்ட அழுகுரல்கள் இருக்குல்ல, அது அத்தனையும் விஜய் மீது இருக்கிற கோபத்தின் வெளிப்பாடுதான்.
ம்.
ஏன் ஒருவர் பார்க்க வேண்டாம் என்று சொல்ல வேண்டும், போக வேண்டாம் என்று சொல்ல வேண்டும்? இப்ப நான் ஒரு அரசியல் கட்சியில் பயணிக்கிறேன். என்னுடைய வீட்டில் இருக்கிற யாரும் என்னுடைய அரசியல் கட்சியினுடைய தலைவரை பார்க்க வேண்டாம் என்று சொல்வதில்லையே, அவர் கலந்து கொள்கிற கூட்டத்துக்கு கலந்து கொள்ளாதே என்று சொல்வதில்லையே.
ஆமா. ம்.
கட்சிக்கு நான் பணியாற்ற போகிறேன் என்று சொல்லிவிட்டு வருகிற தம்பிமார்களை தாய்மார்கள் வேண்டாம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று கேட்டால், விஜய் நல்ல தலைவர் அல்ல என்பதை அவர்கள் யூகித்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இப்போது அந்த தாய்மார்கள் தான் தங்களுடைய பிள்ளைகளை பறிகொடுத்து விட்டு, தங்கள் குடும்பத்தில் ஒருவரை பறிகொடுத்து விட்டு கனத்த அமைதியிலே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் விஜயை ஆதரிக்கிறார்களா என்ன?
ம்.
இல்லை. மாறாக அந்த அமைதியின் மூலமாக இந்த இழப்புக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்று நம்புகிறார்.
ம்.
அந்த நம்பிக்கை அவர்களை ஊமையாக வைத்திருக்கிறது. அவ்வளவுதான்.
ம்.
இதற்கு மேல் இதில் பேசுவதற்கு செய்திகள் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ம். இதுல வந்து அந்த பிரச்சார பயணத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை டிஜிபி கிட்ட பேசும்போது, எங்கிட்ட தொண்டர் படை இருக்கு, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க இந்த சாலைகளை எல்லாம் கிளியர் பண்ணி தந்தா போதும், ஓய்வு பெற்ற டிஜிபி தலைமையில நாங்க வந்து ஒரு தொண்டர் படை வச்சிருக்கோம் அப்படின்னு பேசினதாக அவரு நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்றாரே. அப்ப இது திட்டமிட்டே வந்து இது செய்யப்பட்டதா?
இல்ல, இதுல அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு ஓடி ஒளிகிறார். எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்றார்.
ம்.
அவர் வெளிப்படையாகவே என்ன சொன்னார்னா, அவரை அழைச்சிட்டு வந்து அழைச்சிட்டு போறதுதான் எங்களுக்கு பெரிய சேலஞ்சே தவிர எல்லா செட்டப்பும் ரெடியா இருக்கு எங்கள்கிட்டன்னு சொன்னார். அப்ப அந்த எல்லா செட்டப்பும்னா என்ன?
ம், ம், ம். ம்.
எல்லாவற்றையும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதற்கான பொருள் என்ன என்று கேட்டால், பிரச்சார வாகனம் தயார், வாகனத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான ஆட்கள் தயார், பிரச்சார யுக்தியை நாங்கள் மேற்கொண்டு விட்டோம், பிரச்சார பயணம் வடிவமைக்கப்பட்டுள்ளது, அதானே அதுல பொருள்.
ம். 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 ஆமா.
இப்ப இது வந்து முதல் கூட்டமாக இருக்குமே ஆனால் நீங்கள் சொல்வதில் நியாயம் இருக்கும். நாங்க வந்து எதிர்பார்க்கல, எதிர்பார்த்ததை விட கூடுதலான கூட்டம்னு சொல்லி அவங்க அந்த கடிதத்துல கொடுக்கறதே பத்தாயிரம் பேர்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
ஆனா திரண்டு வந்தவர்களுடைய எண்ணிக்கை சுமார் முப்பத்தி ஐந்தாயிரத்தை தாண்டுகிறது என்பது காவல்துறையினுடைய தகவல்.
ம், ம்.
அப்போ முப்பத்தி ஐயாயிரம் எங்கே இருக்கிறது, பத்தாயிரம் எங்கே இருக்கிறது? அப்ப இருபத்தி ஐயாயிரம் பேர் கூடுதலாக வருவார்கள் என்பதை கூட உணராமல் தொடர்ச்சியாக திருவாரூரில் பேசினார், நாகப்பட்டினத்தில் பேசினார், அரியலூரில் பேசினார், பெரம்பலூரில் பேசினார், இவ்வளவு ஊர்களையும் பேசி கடந்து வந்தார்.
ம்.
நான்கு மாவட்டத்தில் நீங்கள் பேசியாகிவிட்டது.
ம்.
ட்ரையல் நாலு மாவட்டத்துல நீங்க பாத்துட்டீங்களே ரெண்டு வாரமா, இது மூன்றாவது வார பயணமாச்சே.
ம். ம்.
இந்த பயணத்துல நீங்க படிப்பினையை எப்படி எடுத்துக்கொண்டீர்கள் என்பதுதான். அப்போ நக்கீரன் கோபால் ஒரு செய்தியை சொல்றாரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட வந்து பிரைவேட் போர்சஸ் இருக்கு அப்படின்னு. விஜய் தொடக்கத்திலிருந்து பிரைவேட் போர்ஸை நம்பிதான் களத்துல நிக்கிறார்.
ம்.
அவருடைய அந்த ரேம்ப் வாக், ரெண்டு மாநாடுகள் நடத்தினார் இல்லையா, அதுல நடந்த அந்த ரேம்ப் வாக், அந்த மஃப்ளர்ஸ் எல்லாம் எடுத்து வீசுவாங்க, அதை எடுத்து எடுத்து தோள்களில் போட்டுக்கொண்டு நடந்து வருவார்.
ஆமா. ம். ஆமா.
அப்ப பாத்தீங்கன்னா இருபுறமும் அவருக்கு அமைக்கப்பட்டிருந்தது தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் தான், பிரைவேட் செக்யூரிட்டி போர்சஸ் தான்.
ம். ம்.
அப்ப அந்த பாக்ஸர்ஸ் மாதிரி இருக்கிற ஜிம் பாய்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை கொண்டு வந்துதான் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துகிற வேலையையும் அவர்கள் செய்தார்கள்.
ம்.
ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, சட்ட ஒழுங்கை அவர்களால் பாதுகாக்க முடியாது. இந்த உண்மையை இவர்கள் உணரவே இல்லை.
ம். ம்.
அதனாலதான் டிஎஸ்பி ஒருத்தர் போய் ஸ்பாட்ல நிறுத்துறாரு, கூட்டம் அதிகமா இருக்கு போகாதீங்கன்னு சொல்லி. அப்ப டிஎஸ்பி ஒருத்தர் சொல்லும் போது அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி உள்வாங்கிக்கணும்னா, அது கவர்மெண்ட் ஸ்டேட்மெண்டா தான் உள்வாங்கிக்கணும். சில பேர் கூட பேசுனாங்க, பத்திரிகையாளர்கள் கூட, ஒரு டிஎஸ்பி சொன்னா விஜய் கேட்பாரா, டிஜிபி வந்து சொன்னாதான் விஜய் கேட்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த என்ன மாதிரியான மனநிலை, ஆஹ் அது என்ன மாதிரியான மனநிலை?
உள்துறை அமைச்சர் பேசணும்.
நான் என்ன கேட்கிறேன், விஜய் என்ன சார் அவ்வளவு பெரிய தலைவரா?
ம்.
இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரா? இந்த நாட்டினுடைய பிரதமரா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சரா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் கூட இல்ல சார் அவரு. அவர் ஒரு சாதாரண திரைத்துறையினுடைய நட்சத்திரம், அவ்வளவுதான்.
ம், ம்.
திரைத்துறையில் இருந்த மினுமினுப்பில் அப்படியே வீதிக்கு வந்திருக்கிறார். அந்த திரையில் பார்த்த நாயகனை இங்கே வீதியில் பார்ப்பதற்கு மக்கள் வர்றாங்க. இவ்வளவுதான் அதுல நடந்தது. என்னமோ அவருக்கு பெரிய வானளாவிய அதிகாரம் இருப்பதை போல அவர் யாருக்கிட்டையுமே பேச, ஏன் வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவ தூதரா என்று கேட்கிறேன். என்ன பூஷ்வா மனநிலை?
ம்.
அவர் இவங்க கிட்ட பேச மாட்டார். டிஎஸ்பிங்கிறவர் யாரு sir? Deputy superintendent of police, துணை கண்காணிப்பாளர்.
ம்.
அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு பேர்ல ஒருவர். அப்போ அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியினுடைய கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு.
ம்.
ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத்துன்னு போட்டுக்கிறாங்கல்ல கண்ட்ரோல், அதுல ஒரு கண்ட்ரோல் அவர்கிட்ட இருக்கு.
ம். ஆமா.
அந்த கண்ட்ரோல் வச்சிருக்கிற உயர் அதிகாரி அவர் சொல்றாரு, நீங்க கூட்டம் அதிகம். இன்னொன்னு, அங்க இருக்கிற பந்தோபஸ்துக்கு போட்டிருந்த காவல்துறையினுடைய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் ஏட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கே தெரியும் அங்க என்ன கூட்டம்னு.
ஆமா.
அப்ப அவங்க சொன்னாலே இதை வந்து நீங்க ஏன் வந்து ஆர்டர்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
இன்ஸ்ட்ரக்ஷனா எடுத்துக்கோங்க, ஏன் ரெக்வஸ்டா எடுத்துக்கோங்க.
ம்.
உங்களை என்ன போகவே கூடாதுன்னா போகவே கூடாதுன்னு டிஎஸ்பி சொல்லியிருந்தா நீங்க போயிருக்க முடியாது. அது தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
ம்.
டிஎஸ்பி போகவே கூடாதுன்னு சொல்லல, டிஎஸ்பி அங்க இருக்கிற நிலைமையை எடுத்து விளக்கி சொல்றாரு. சார், உங்களுக்கு பின்னாடி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வந்துகிட்டு இருக்காங்க வாகனங்கள்ல, ஏற்கனவே அங்க ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் குழுமி இருக்காங்க, இந்த கூட்டத்தோடு அந்த கூட்டம் போய் சேர்ந்தா நெரிசல் வரும்னு சொல்றாரு.
ம். ம்.
ஏற்கனவே அங்க கூட்டத்துல இருக்கிறவங்க டயர்டா இருக்காங்கன்றாரு, அந்த இடம் ஜாம் பேக்கடா இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப நீங்க ஏன் நிறுத்தல? நீங்க ஒபே பண்ணீங்களா?
ம்.
அப்போ இதெல்லாம் எதன் தைரியம்ல, எதன் தைரியத்தால் நீங்கள் செஞ்சீங்கன்னு கேட்டா, உங்களுக்கு இருக்கிற பிரைவேட் செக்யூரிட்டி போர்சஸ் தான், அவங்க பாத்துக்குவாங்க.
ம்.
இன்னொன்னு, இந்த கூட்டத்துல மிதந்து போகணும், இந்த கூட்டத்தை அப்படியே உழுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சாடிஸ்ட் மனநிலை இருக்குல்ல, அது விஜய் கிட்ட ரொம்ப நிரம்ப இருந்ததாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
அதனாலதான் தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி அவர் வந்தாரு. அமுதா ஐஏஎஸ் சொன்னாங்களே, ஏன் கேரவன் மாறினீங்கன்னு கேட்டாங்களே, இது வரைக்கும் பதில் இருக்கா? எதுக்கு கேரவனுக்கு போனீங்க?
ம்.
நாமக்கல்ல பேசிட்டு வர்றீங்க சார் கரூருக்கு, இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் டிரான்ஸ்பர் ஆகி வர்றீங்க, அவ்வளவுதான்.
ம்.
அங்க முடிச்சுட்டு பிரச்சார பயணத்தை, அதுக்கிடையில கேரவன்ல உங்களுக்கு என்ன வேலை? அவ்வளவு என்ன உங்களுக்கு மேக்கப், மினுமினுப்பு?
ம்.
அப்ப நீங்க ஒரு தலைவராகவே வெளிப்படலை. ஆனா நக்கீரன் கோபால் அவர்கள் சொன்னதை போல அவர்கள் முழுக்க முழுக்க துவக்கத்திலிருந்தே பிரைவேட் செக்யூரிட்டி போர்சஸ நம்பிதான் களத்துக்கு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க காவல்துறை அதிகாரிகளை நம்பல. நம்பலன்றதை தாண்டி காவல்துறை அதிகாரிகள் எதுக்குன்னு நினைச்சாங்க. அவங்க நமக்கு வேலை செய்ய மாட்டாங்க, பிரைவேட் செக்யூரிட்டிஸ் நமக்கு வேலை செய்வாங்கன்ற எண்ண ஓட்டம் அவர்களிடத்திலே இருந்தது. எனவே அதை நம்பித்தான் அவர்கள் களத்துக்கு வந்தார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, இதுல வந்து ஒரு அதிகார இது நம்ம ஒரு ஒரு ஆட்சியில இருக்கிறவங்க மாதிரியே அவருடைய நடவடிக்கைகள், தொண்டர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த வாகனத்துக்கு அருகிலே வந்து மயக்கம் போட்டு விழுறாங்க, மக்கள் கத்துறாங்க. அவர் வந்து அப்புறம் வந்து தண்ணி பாட்டில் எல்லாம் கொடுத்துட்டு திருப்பி நின்னு அந்த பக்கம் பார்த்து நின்னு பேசிட்டு இருக்கிறாரு. இது என்ன மனநிலை? நிச்சயமாக வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அங்க என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரு உயரத்துல இருந்து பார்க்கக்கூடியது. இன்னொன்னு ட்ரோன் கேமராக்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்கு, வாகனத்துல வந்து கேமரா இருக்கு. அப்ப என்ன நடக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். இது தெரிந்த பிறகும் இந்த பிரச்சாரத்தை அவரு அந்த பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய காரணம் என்ன?
சார், அவர் ஒன்றும் பெரிய எழுச்சி உரையாற்றுவதற்காக அங்க வரல. அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அட்ரஸ் பண்றதுக்கு தான் வர்றாரு.
ம்.
அவர் இஷ்யூ பேஸ்டு பாலிடிக்ஸ் பண்றாரா?
ம்.
இல்ல.
ம். ம்.
அவர் ஒரு சினிமாட்டிக் பாலிட்டிஷியன்.
ம்.
அவர் ஒரு சினிமாவிலிருந்து அந்த மினுமினுப்பு குறையாமல் வந்திருக்கிற அரசியல்வாதியாக வெளிப்படக்கூடியவர் தான்.
ம்.
அவர் வந்து பாலாற்றுல என்ன பிரச்சனை, கரூர் மக்கள் சந்திக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை என்ன, அங்க வந்து மணல் வண்டிகளை ஏற்றி செல்லக்கூடிய சாதாரணமானவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அங்க விவசாயம் எப்படி இருக்கு, நெசவு தொழில் எப்படி இருக்கு, இப்படியெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆய்ந்து அறிந்து பேசக்கூடியவரா இருந்தாரான்னா இல்ல.
ம்.
அவருக்கு நாமக்கல்ல போய் நாமக்கல்லில் இருந்த ஒரு ஆளுமையினுடைய பெயரையே பேப்பரை பார்த்து தான் வாசிக்க வேண்டியிருக்கு.
ஆ. ம்.
நான் அவரை குறைச்சு மதிப்பிடல, அவருக்கு அவ்வளவுதான் அரசியல் அறிவு.
ம்.
அப்போ அந்த மக்களை பார்ப்பதற்காகவும் அவர்களை அட்ரஸ் பண்றதுக்கும் தான் நீங்க வந்து போறீங்க. ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் போட்டிருக்கீங்க.
ம்.
அந்த பிரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆல்ரெடி டியூட்டில இருக்காங்க.
ம்.
அவங்க எல்லார் கையிலையும் வாக்கி டாக்கிஸ் இருக்கு.
ம்.
அப்ப வாக்கி டாக்கில ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்கும்ல இவர் வர்றதுக்கு முன்னாடி.
நிச்சயமா, நிச்சயமா.
இவர் கூட கேரவன்ல ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வர்றாங்கல்ல, அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணிருப்பாங்களா, இப்படி கூட்டம் இருக்குங்க, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ம்.
அதை கூட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலையான்னு கேக்குறேன்.
ம். ம்.
அப்ப தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இல்ல உங்ககிட்ட, அதை பத்தி நீங்க சிந்திக்கல. ஒண்ணு, இந்த யதார்த்தமே உங்களுக்கு தெரியலன்ற.
ஓ.
இன்னொன்று, கரூர்ல ஒரு தம்பி கிட்ட நாங்க பேசணும், மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிற தம்பி. அந்த தம்பி சொன்னா, ஐம்பது மீட்டர் தூரத்தில் நான் மயங்கி விழுந்தேன், என்னை நெஞ்சில் ஏறி மிதித்து விட்டு கூட்டம் கடந்தது, அதை தளபதி மேலிருந்து பார்த்தார், ஒரு வார்த்தை கூட சொல்லலன்றார்.
ம். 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 ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு விடை கிடைச்சிச்சா? இந்த பக்கம் கூச்சலும் சத்தமும் எழுகிற போது அந்த பக்கம் திரும்பி பேசினார்னு சொன்னீங்கல்ல, அததான் அந்த தம்பி எங்கள்கிட்ட சாட்சி பகிர்ந்தார்.
ம். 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 ஓ!
தளபதி ஒரு வார்த்தை கூட கேட்கலண்ணே, சொல்லியிருந்தா என் மேல தாண்டி யாரும் போயிருக்க மாட்டாங்கன்னு. அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தாலும் மேடையில் நிற்கக்கூடிய தலைவருக்கு கடைசி தொண்டன் என்ன நிலையில் நிற்கிறான் என்பதை பார்க்கக்கூடிய கூர்மையான பார்வை இருக்கணும்.
ம்.
அந்த பார்வை தான் கலைஞருக்கு இருந்தது.
ம். புரியுது.
அந்த பார்வை தான் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களும் அந்த பார்வை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு சமூக வலைதளத்துல இப்போ ஒரு வீடியோ சுற்றி வருது.
ம். ம்.
இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர். உங்க ஆர்வம் புரியுது தோழர், கீழே இறங்குங்க தோழர், கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
ஓ! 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 ஓ!
அவருக்கு உற்சாகமா ஒரு கைத்தட்டலை கொடுத்து அவரை வாழ்த்தி இறக்குவோம் அப்படிங்கிறார் முதலமைச்சர். நீங்க இறங்குனாதான் நான் பிரச்சாரம் பண்ணுவேங்கிறார் முதலமைச்சர்.
ம். ஓ! ஓ!
இதுதான் சார் ஒரு தலைமை பண்பு.
ம். ம்.
இது எல்லா தலைவர்களிடத்திலும் வெளிப்படும். ஒரு தலைவர் அங்கே நடக்க போகிற ஒரு சம்பவத்தை முன்கூட்டியே உணர்ந்து அதை தடுக்கிற இடத்துல இருக்கணும்.
ம்.
கடைசியில் நின்று கொண்டிருப்பான், ஒரு சின்ன சலசலப்பாங்க, என்னங்க அங்க சத்தமா இருக்கு, என்ன நாங்க பாருங்க நிர்வாகிகள்னு சொல்லுவாங்க மேடையிலிருந்து தலைவர்கள்.
ம்.
இவ்வளவு பெரிய கூட்டத்தில் இத்தனை மக்கள் சுருண்டு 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 மூச்சு திணறலால் விழுந்திருக்கிறார்களே, கொத்து கொத்தாக விழுந்ததாக சொல்கிறார்கள்.
ம். ம். ம்.
அந்த இடமே போர்க்களம் போல காட்சியளித்தது. அந்த சம்பவம் நடந்த இடத்தை போய் பார்த்தோம், போர்க்களம் போல காட்சியளித்தது அந்த இடம்.
ம். ம்.
மஃப்ளர்களும் காலணிகளும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களும் வாட்டர் பாட்டில்களும் எப்பப்பப்பா அந்த இடத்தை பார்ப்பதற்கே அப்படி இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கூட்ட நெரிசலில் நீங்கள் வந்து நிற்கிற போது உங்களுடைய பார்வை என்பது ஏரியல் வியூல இருக்கணும் சார். தலைவருடைய பார்வை மேலிருந்து கீழ் நோக்கி பார்ப்பவராக இருக்கணும் தலைவர்.
ஆமா. ம். ம்.
அப்பதான் எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும்.
ம்.
அந்த அப்சர்வேஷன் உங்ககிட்ட இல்லை. ஏன்னா நீங்க ஒரு பிரிவிலேஜ் சைல்டு, உங்களுக்கு எதுவுமே போராடி கிடைக்கப்பெற்றது அல்ல.
ம். ம்.
நான் இன்றைக்கு அரசியல் பயின்றிருக்கிறேன் என்று சொன்னால் நான் களத்தில் நின்று போராடி இருக்கிறேன்.
ம்.
எனக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் அனுபவம் நான் கற்றுக்கொண்டது, எனக்கு யாரோ ஒருவரின் மூலமாக கிடைக்கப்பட்ட பிரிவிலேஜ் இல்லை.
ம். ம். ம்.
ஆனா அவருக்கு அவங்க அப்பா மூலமாக கிடைத்த பிரிவிலேஜ் சினிமா, அந்த சினிமா மூலமாக கிடைத்த பிரிவிலேஜ் அரசியல், அந்த அரசியல் மூலமாக கிடைத்த பிரிவிலேஜ் இந்த விளம்பர வெளிச்சம். எனவே அவருக்கு எல்லாமும் பிரிவிலேஜிலேயே கிடைச்சதுனால அவருக்கு எதை பற்றிய வலியும் இல்லை, எதை பற்றிய கவலையும் இல்லை. அதனால்தான் மக்கள் செத்து மடிந்து விழுகிறார்கள்.
ம்.
ஒரு ஜாலியன் வாலாபாக் போல அல்லவா நடந்திருக்கிறது, ஜெனரல் டயரை போல நடந்து கொண்டிருக்கிறார் விஜய்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இதுதான் யதார்த்தமான உண்மை. அதை பார்த்து உள்ளூர ரசித்து விட்டு போயிருக்கிறார். அங்கேயே இருந்திருந்தால் நிலைமை வேறாக என்ன கிழிச்சிருப்பாங்கன்னு கேட்கிறேன் நான். என்ன கிழிச்சிருப்பாங்க? வந்து நிற்கிற போதே ஒன்றும் செய்யவில்லை, பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் சொல்ல முடியாமல் ஓடி வந்து விட்டு அங்கேயே இருந்திருந்தால் நிலைமை வேறாக மாறி என்ன செய்திருப்பார்? என்ன மருத்துவரா அவர்?
ம். ம்.
போர்க்கால அடிப்படையில் ஒரு அரசை முடக்கி விட்டாரே முதலமைச்சர், மூன்று மணி நேரத்துக்குள்ளாக களத்துக்கு வந்து, அது யார் செய்திருக்க வேண்டிய பணி?
ம். ம்.
அந்த கண்ணீரை துடைக்க வேண்டிய தார்மீக கடமை விஜய்க்கு அல்லவா இருந்தது?
ம். ம். நிச்சயமா.
விஜய் அல்லவா அதை செய்திருக்க வேண்டும்.
ம்.
அவர் செய்ய தவறியதை முதலமைச்சர் வந்து களத்திலே செய்தார்.
ம்.
ஆனால் பழியும் பாவமும் முதலமைச்சர் பக்கம் திருப்புவதற்கு அரசை குறை சொல்கிறார்கள். எந்த வகையில் நியாயம் இது?
ம்.
எனவே அண்ணன் கோபால் அவர்கள் சொன்னதை போல முழுக்க முழுக்க இவர்கள் எந்த அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் வராமல் எதேச்சதிகார போக்கோடு செயல்பட்டதால் தான் இந்த விளைவு ஏற்பட்டது என்பதுதான் உண்மை.
ம். ம். இல்ல, இப்போ இந்த எஸ்ஐடியினுடைய விசாரணை, தனிநபர் ஆணையம், இதற்கு எதிராக வந்து தவெக உச்சநீதிமன்றம் போயிருக்கிறாங்க. இதை தடை செய்யணும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்றது?
நீதிபதி ரொம்ப அழகா சொன்னார் சார், துவக்க நிலையில் இருக்கு, ஏன் அவசரப்படுறீங்கன்னு கேட்டார்.
ம்.
ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டாகிவிட்டது. அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களுடைய குரல் எல்லாம் ஏன் விஜய் மேல வழக்கு போடல?
ம்.
என்ன கிரவுண்ட்ஸ்ல புஸ்ஸி ஆனந்த் மேல போட்டீங்க?
ம்.
என்ன கிரவுண்ட்ஸ்ல நிர்வாகிகள் மேல போட்டீங்க? அந்த மாவட்ட செயலாளர் என்ன கிரவுண்ட்ஸ்ல கைது பண்ணீங்க? அந்த கிரவுண்ட்ஸ் விஜய்க்கு பொருந்தாதான்னு கேட்டார்.
ம்.
அப்போ இன்னும் ஒரு ஷேப்குள்ளேயே வரல.
ம். புரியுது.
அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் உண்மையை கண்டறிந்து அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யும்னு அந்த ஆணையத்தை நியமிச்சுட்டு போயிட்டார் முதலமைச்சர். அந்த ஆணையம் பணியை துவங்கி களத்துல இறங்கணும், அந்த ரிப்போர்ட்ஸ் வரணும்.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு ஃபேவரா இருக்கா இல்லையான்னு லேட்டரா நீங்க டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்.
அஸ்ரா கார்க் தலைமையிலான குழுவை அமைத்தது தமிழ்நாடு அரசு அல்ல, நீதிமன்றம்.
ம்.
அப்போ நீங்க வந்து நீதிமன்றம் சொன்ன உத்தரவும் வேணாங்கிறீங்க, தமிழ்நாடு அரசு போட்ட ஆணையமும் வேணாங்கிறீங்க, சிபிஐக்கு கேட்கிறீங்க.
ம்.
இதற்கு என்ன காரணம்னா, அண்மையிலே வந்த ஒரு செய்தி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விஜய் இடத்திலே பேசினார்.
ம். ம்.
விஜய் இடத்திலே பேசியதற்கு பிறகு விஜய்க்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருப்பதாகத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
அப்போ உள்துறை அமைச்சர் அளித்த நம்பிக்கையை முன்கூட்டியே பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து கிரீன் சிக்னலா யாரை கொடுத்தா? ஏன்னா இந்த குழு வந்தது இல்லையா, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய குழு, அந்த குழு வந்த போது அந்த குழு பிரஸ் அட்ரஸ் பண்ணுது.
ம். ம். ம்.
அந்த பிரஸ் அட்ரஸ் பண்ண வேண்டிய குழுவினுடைய தலைவர் ஹேமமாலினிக்கு பதிலாக முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை பேசுறாரு.
ம்.
அண்ணாமலை தான் பேசுறாரு பிரஸ்ல. அண்ணாமலை எப்படி பேசுறாருன்னா, விஜயினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசுறாரு, கொள்கை பரப்பு செயலாளர் போல பேசுகிறார்.
ஆமா. ம்.
அப்ப இந்த சமிக்ஞை எல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒன்றிய அரசு பின்னால் இருந்து கொண்டு விஜயை எல்லா வகையிலும் சேஃபர் சைடுக்கு கொண்டு வர்றதுக்கு தயாராயிட்டாங்க.
ம். ம்.
உங்களுக்கு எனக்கு விஜயை தான் சார் தெரியும். அவரை ஜோசப் விஜய்னு தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் ஹெச் ராஜா தான். ஹெச் ராஜா இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறார்.
ஆமா. ம்.
அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னா, ஒன்றிய அரசினுடைய துணை நூறு விழுக்காடு விஜய்க்கு இருக்கிறதுனால விஜய் சிபிஐ விசாரணைக்கு போறார்.
ம்.
சிபிஐ விசாரணைக்கு போனா அவருக்கு இலகுவாக எல்லாமும் நடந்துரும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய தயவு இருக்கு, ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக சிபிஐ வச்சுக்குவாங்க.
ம்.
சிபிஐ நினைத்தது மாதிரி எல்லாம் இந்த வழக்கை எடுத்துட்டு போவாங்க. இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா மடியில கனம் இருக்கிறதுனால அவருக்கு வழியில பயம் இருக்கு.
ம்.
ஒருவேளை அஸ்ரா கர்க் தலைமையிலான குழுவே இதை விசாரிச்சுட்டா, அண்ணன் நக்கீரன் கோபால் இன்னைக்கு சொன்னது மாதிரியான உண்மைகள்லாம் வெளியில வந்துருச்சுன்னா, ஜனநாயகன் ஷூட்டிங்கான ஏற்பாடுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, ஒரு ஷூட்டிங்காக இத்தனை பேர் செத்து போவானாயான்னு கேட்டுருவாங்க.
ம். ம். நிச்சயம்.
அந்த உண்மை வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மனித சங்கிலிகளாக கைகளை கோர்த்து கொண்டு உள்ளே இருந்த கூட்டத்தினரை வெளியே அனுமதிக்காமல் தடுப்புச் சுவர்களாக நின்றது உண்மை என்று தெரிய வந்து விட்டால் என்னவாகும் நிலைமை?
ம்.
அது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த பதை பதைப்பு தான் சிபிஐ விசாரணை கேட்பதனுடைய நோக்கம்.
ம். தொடர்ந்து பேசுவோம். இந்த விஷயத்துல அடுத்தடுத்த கட்டமாக என்ன நடக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.